எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. வாங்க என்னோட லைவுக்கு Support பண்ணுங்க. கடகடன்னு வாங்க பார்ப்போம் லைவுக்கு. ஏங்க, இன்னைக்கு என்னோட லைவுக்கு எத்தனை பேர் லைக் போடுவாங்க?
ம். ஒரு 10 பேர்.
10 பேரா?
ம்.
அவ்வளோ நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
ஆ.
எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாருங்க, இன்னைக்கு 10 பேர் எனக்கு லைக் போடுவீங்களாமா. வாங்க லைக் போடுங்க. அவரோட நம்பிக்கையாவது காப்பாத்துங்க பார்ப்போம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புரோட்டா சாப்பிட்டீங்களா? தோசை, இட்லி, பொங்கல், பூரி அப்படி சாப்பிட்டீங்களா? இல்லை சாம்பார் சோறு அப்படி சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கோ. வாங்கோ, பேசலாம்ங்கோ, லைவுக்கு வாங்கோ. ஒருத்தர் கூட வரலையே லைவுக்கு. ஒரு நிமிஷம் ஆச்சு. கொசு வேற பயங்கரமா கடிக்குதுங்கோ. வாங்க. வாங்க வாங்க லைவுக்கு. ஒருத்தர் கூட வராம இருக்கீங்க.
ஏங்க?
10 லைக் வரும்னு சொன்னீங்க, இன்னும் ஒரு லைக்கு கூட வரலைங்க.
வரும் வரும் வரும். ஏங்க, என்னோட கண்ணாடி எங்கங்க?
இங்க இல்ல, வண்டியில இது வச்சிருப்பீங்க. வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு எங்க வீட்டுக்காரரும் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் பேசுறாரு, நமக்கு எந்த தொந்தரவும் பண்ணல. இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்களாவது வாங்க.
ம்.
ஆ,
உப்பு போட்டு வச்சுக்கிறீங்களா?
தெரியலையே, பாருங்க. தூக்கம் வேற. என்னங்க 3 நிமிஷம் ஆக போகுது, ஒருத்தர் கூட வரல. என்னாச்சுங்க? வாங்க வாங்க, கட கட கடன்னு வாங்க. ஒருத்தராவது வந்திருப்பீங்களே, ஒருத்தர் கூட வரலையே. என்னாச்சு? தப்பா லைவ் போட்டுட்டனோ? இல்லையே, எப்பவும் நேத்து முந்தா நேத்து போட்ட மாதிரி தான் இன்னைக்கும் லைவ் போட்டிருக்கேன். ஒருத்தர் கூட வரலையே.
ம். வாங்களேன் லைவுக்கு. என்னோட லைவுக்கு வரமாட்டீங்களா? என்னோட லைவ் பிடிக்கலையா உங்களுக்கு? ம். வாங்க லைவுக்கு வாங்க வாங்க வாங்கோ. கடைசியில் சந்தையில் காய்கறி கூவி கூவி விற்கிற மாதிரி ஆயிடுச்சு என்னோட நிலைமை. வாங்க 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 வாங்க. என்னாச்சு, ஒருத்தர் கூட லைவுக்கு வரலையே? வாங்க கவக்குன்னு. ஏன் ஒருத்தர் கூட வராம இருக்கீங்க லைவுக்கு? கரெக்டாக தானே லைவ் போட்டிருக்கேன். அப்புறம் ஏன் எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, எங்கேன்னு தான் தெரியல. ம். சரி இருங்க, நான் இந்த லைவ்ல இருந்து வெளியில வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து மீண்டும் லைவ் வரேன். ஏன்னா ஒருத்தர் கூட காட்டலையே, நான் சரியா இருக்கிறேன்னா இல்லை தப்பா லைவ் போட்டுட்டுனா என்னன்னு தெரியல. எங்க மக்களே இருங்க, நான் இந்த லைவ்ல இருந்து வெளியில வந்துடுறேன்.